Hi SBO families, SBO DLD'S நடத்தும் பேச்சு போட்டி தலைப்பு வாழ்க்கை, host by commander Clinton brother. So இது என்ன அப்படின்னாக்கா, நம்ம SBO மெம்பர்ஸ்குள்ளே நிறைய திறமைகள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய திறமையும் வெளிக்காட்டுறதுக்கான இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம SBO DLD'Sலேருந்து ஒரு சிறிய முயற்சி எடுத்திருக்காங்க. அதுதான் நம்ம SBOல ஃபஸ்ட் டைம் வந்து பேச்சு போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சு போட்டி ஜஸ்ட்டு பேசிட்டு போகிற மீட்டிங் தானே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இல்லை, அவங்கள ஊக்கப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு வந்து first prize, second prize, third ப்ரைஸ்ன்ட்டு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வரணுன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடத்த தான் இப்போ வந்து commander Clinton brother and DLD சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO DLD official சேனலில் நடக்குது. இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக மறக்காமல் வர ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த லைவ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடக்க போகிறதான் பேச போகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் டைமு. நம்ம சிறப்பு விருந்தினராக Shankar sir and Rajesh sir, admin team and all commanders, அவங்களோட நான் வந்து SBO family members ஆகிய உங்களையுமே நான் இன்வைட் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய திறமைக்கும் 5 to 10 நிமிஷம் தான் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டுங்க. லைஃப்பில் வாழ்க்கைன்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறத நீங்கள் சொல்ல போகிறீங்க. பார்வையாளரான நாம நமக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட கற்றுக்கலாம். வாழ்க்கைன்ற தலைப்புனால பல பேருடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அவங்களுடைய லைஃப்பில் நடக்க போகிறத அவங்க சொல்ல போகிறாங்க. நம்ம அதுலேருந்து கற்றுக்கிட்டு வரலாம். ஸோ அதுக்கான ஒரு சிறிய முயற்சி தான் இப்போ நம்ம DLD'S எடுத்திருக்காங்க. ஸோ அது கம்மிங் சண்டே நடக்க போகுது. எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இதில் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வர ஒரு 15 மெம்பர்ஸ் தான். அது யாராக இருக்கணும், DLD ஃபேமிலிஸ்குள்ளே இருக்கிற 15 மெம்பர்ஸில் அவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட், டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம கமாண்டர் கிளின்டன் பிரதர் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை நான் வெளிக்கொண்டு வரேன்ட்டு கமாண்டர் கிளின்டன் பிரதர் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 15 பேருக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். ஸோ இது இதோட நிற்க போகிறதில்ல, அடுத்தடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் நடத்த போகிறாங்க. பார்வையாளராக இருக்கிற உங்களுக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே நடக்கிறத பார்த்து உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை வெளிக்கொண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.